வணக்கம், என் பெயர் ரஷ்னி. நான் வந்து காலேஜ் students. வெற்றி சார் வந்து சிங்சாங் மூவி எடுத்திருக்காரு. அதில் வர வருமானத்தை வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய படங்கள் எடுத்து வெற்றி பெற என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
என் பேர் வந்து ஸ்ரீநிதி. நான் வந்து ஒட்டன்காரணையிலேருந்து பேசுகிறேன். டைரக்டர் வெற்றி சார் எடுத்த சின்சான்ற படத்தில் வர வருமானத்தை அவர் வந்து கல்விக்காக கொடுக்குறாரு. சின்சான் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹெர்லி. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வெற்றிவேல் சார் வந்து சிங் சாங்னு ஒரு படம் வந்து எடுத்திருக்காரு. அந்த படத்தின் மூலமாக குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதா சொல்லியிருக்காரு. எனக்குமே ஃபீஸ் கட்டுறதா சொல்லியிருக்காரு. அந்த வெற்றிவேல் சாருக்கு ரொம்ப நன்றி. சிங்சாங் படம் வெற்றி பெறத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
என் பேர் ரோசி. நான் செங்கல்பட்டு மாவட்டம் கொண்டமங்கலத்துலேருந்து பேசுகிறேன். சிங்சாங் படம் மூலிமா வெற்றி சார் வந்து படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. சிங்சாங் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் லதா. நான் வெற்றி சார், டைரக்டர் வெற்றி சார் வந்து சின்சான்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்து மூலிமா பசங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்கிறாரு. அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் உமாதேவி. டைரக்டர் வெற்றி சார் வந்து படம் எடுத்திருக்கார், சிங்சாங் படம். அது மூலிமா வர வருமானத்தில் பசங்க, ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்காக ஹெல்ப் பண்ண போகிறாரு. எல்லாரும் இந்த படத்தை பார்த்து வெற்றி பெற செய்யுங்கள்.
டைரக்டர் வெற்றி சார் சிங்சாங்ன்ற படத்தை எடுக்கிறாரு. அதில் வர வருமானத்தை வந்து எங்களை மாதிரி ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தராரு. அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் கலைச்செல்வி. மா வெற்றிவேல் சார் வந்து ஷிங்சான்ற படம் எடுத்திருக்காரு. அந்த படத்தில் வர வருமானத்தை ஏழை குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த படம் வெற்றி பெற என் வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் மீனா. நான் கொண்டமங்கலம், செங்கல்பட்டு மாவட்டம். சிங்சாங் படம் மூலிமா வெற்றி சார் வந்து படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற சொல்லியிருக்காரு. சிங்சாங் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.